வணக்கம். நிப்டி செப்டம்பர் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் செப்டம்பர் 13, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:50. இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா முதல் 1.5 நிமிடம் ரீல்ஸில் வரும். முழு வீடியோ பார்க்க வேண்டுமென்றால் எங்களது தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற பக்கத்தில் முழு வீடியோ இருக்கும். மேலும் எங்களது யூடியூப் தளத்திலும் இந்த முழு வீடியோ அப்லோட் செய்யப்பட்டிருக்கும். இப்போ நேற்று க்ளோசிங் வந்து 25,356.30 முடிஞ்சிருந்துச்சு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து 25,405 என்ற நிலையில் வர்த்தகம் ஆகிட்டு இருந்துச்சு. முதல்ல என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா கீழே போயிருக்கணும், ஆனால் நேற்று மேலே போயிடுச்சு. இது என்னென்னா, நேற்றைய கேண்டிலை வச்சு பார்க்கும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி பார்த்திங்கன்னா அப் ட்ரெண்டு. சரி, இப்போ இது என்னென்னா என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் நிஃப்டி இப்போ வந்து 25,405 ஓப்பன் ஆகுது. இது வந்து என்னென்னா ஸ்டிஃப் ரெசிஸ்டன்ஸ், அதாவது 25,420ங்கிறது ரொம்ப ஸ்டிஃப் ரெசிஸ்டன்ஸு. இதை வந்து ஹிட் பண்ணி கீழே வர்றக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இதை கடந்தால் அப் ட்ரெண்டு, இதை கடந்தால் அப் ட்ரெண்டு. இதுதான் இங்கே என்ன இருக்குங்கிறது தான் முக்கியம். அதாவது இந்த 25,420 கடக்குமா அல்லது கீழே விழுகுமா, இதுதான் கேள்வி. சரி, இப்போ நிலைகளை பார்த்துருவோம். இப்போ 25,405 ஓப்பன் ஆக போகுது. இதுதான் ட்ரெண்ட் டிசைடரு. இப்போ இதற்கு மேலே போனால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,420. இதற்கு கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 25,235, 25,202, multiple support levels. சரி, இப்போ நம்ம ரெண்டு மேல்நிலையும் பார்த்துட்டோம், கீழ்நிலையும் பார்த்துட்டோம். சப்போஸ் 25,420 இப்போ வந்து இது ரொம்ப கிரிட்டிக்கல் லெவல்னு சொன்னேன். இதை கடந்தால் ஷார்ட் செல்லர்ஸ் கொஞ்சம் பேனிக்கு ஆவாங்க. அப்போ என்ன ஆகும்னா 25,550 என்ற நிலை வரை செல்லக்கூடும். சரி, இப்போ கீழ்நிலைகளை அதாவது உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 25,202 உடைத்தால் 25,003, 24,908 என்ற நிலை விழ வாய்ப்பு. அதே சமயம் நான் ரெண்டு எக்ஸ்ட்ரா நிலைகள் கொடுத்துருக்கேன், 25,653, 25,936. இது என்ன நிலைன்னு பார்த்தா டெலிவரி. இது வந்து ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ்க்கு. ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன், முதலில் வந்து 24,053ங்கிற ஒரு நிலையை பேஸில் ஒன்று எடுத்துக்கிறேன். 25,420 இங்கிருந்து இது ஏறிச்சு. இந்த ட்ரெண்டு, இந்த பேஸ் 1 படி பார்த்திங்கன்னா ட்ரெண்டு வந்து நேற்று எதுவும் காமிக்கலை. அதே சமயம் இது இன்னொரு பேஸ் 2 25,420, 24,816இல் எப்படி இறங்குச்சு. இது பேஸ் 2. இதுபடி பார்த்தோம்னா ட்ரெண்ட் வந்து அப்பு. சரி, அதனால் இப்போ வந்து இந்த 25,420ஐ கடக்குமா அல்ல, அதாவது கடக்குமா அல்லது இங்கிருந்து விழுகுமா, இதுதான் கேள்வி. சரி, இதுதான் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யுங்கள். இப்போ வந்து 25,550ஐ கடந்து ஹோல்டு செய்தால் இது டெலிவரி ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் படி 25,653, 25,936 வரை செல்ல வாய்ப்பு. இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பரிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.